இப்போ நம்ம பார்க்க போகிறது பயிற்சி அஞ்சு புள்ளி ரெண்டில் ஃபிஃப்த்து சம் கொஷின் பாருங்கள். பின்வரும் சமன்பாடுகளின் கூம்பு வளைவின் வகையை கண்டறிந்து அவற்றின் மையம், குவியங்கள், முனைகள் மற்றும் இயக்குவரைகள் காண்க ஒன்று கேட்டு நாலு சப்டிவிஷனாக கொஷின் கொடுத்துருக்காங்க. சமன்பாடு பாருங்கள். First x square divide by twenty five plus y square divide by nine equal ஒன்று. Second subdivision x square divide by three plus y square divide by ten equal ஒன்று. Third subdivision x square divide by twenty five minus y square divide by one forty four equal one. Fourth subdivision y square divide by sixteen minus x square divide by nine equal one. இந்த நாலு சப்டிவிஷனை கொடுத்துருக்க சமன்பாடுக்குமே இதுக்கான மையம், குவியம், முனைகள், இயக்க வரைக்கான சமன்பாடு கேட்டிருக்காங்க. சரிங்களா? வாங்க பார்க்கலாம். பாருங்கள், இப்போ கொடுத்துருக்க சமன்பாடை நம்ம எடுத்து எழுதியாச்சு. இப்போது இது நம்ம ஃபார்முலா படி பிரித்து பார்க்கலாமா? அப்போ தான் வந்து நெட்டச்சு. இப்போது ஓரளவு பாருங்க, எக்ஸ் ஸ்கொயர் டிவைட் பை இது ஏ ஸ்கொயர் பி ஸ்கொயர். அப்போ தெரிஞ்சிருக்கு உங்களுக்கு ஆல்ரெடி. ஃபார்முலா படி பார்க்கும்போது x minus h whole square divide by a square plus y minus k whole square equal divide by b square equal ஒன்றா. அப்போ அதுபடி இதை மாற்றும் போது என்ன இருக்குது? X minus zero whole square divide by இருபத்தி அஞ்சு plus y minus zero whole square divide by ஒன்பது ஈக்குவல் ஒன்றா. அப்போது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நெட்டச்சு எக்ஸா நெட்டச்சு எக்ஸ் அச்சு உடைய நீள்வட்டம். சரிங்களா? இப்போ நீள்வட்டம்னும் போது இப்போது ஏ ஸ்கொயர்லேருந்து ஏனோட வேல்யூவும் பி ஸ்கொயர்லேருந்து பினோட வேல்யூ கண்டுபிடிக்கலாமா? இப்போ ஏ ஸ்கொயர்னும் போது ஏ ஸ்கொயர் ஈக்குவல் இருபத்தஞ்சுன்னா நமக்கு ஏ மட்டும் வேணும். அப்போது ஏ ஈக்குவல் இப்போது ஏ ஸ்கொயர் இருபத்தஞ்சி, ஏ வந்துச்சு பக்கம் ரூட் இருபத்தஞ்சுன்னு வருமா? இருபத்தஞ்சுக்கு ரூட் போடும்போது அஞ்சு இன்ட்டு அஞ்சுன்னு வருமா? அதுலேருந்து வெளியே வந்துச்சுன்னா ஒரு அஞ்சு மட்டும் வரும். இப்போ ஏனோட வேல்யூ அஞ்சு. அதே போல் பாருங்கள், பி கண்டுபிடிக்கலாம். இப்போ பி ஸ்கொயர் ஈக்குவல் ஒன்பதுன்னு கொடுத்துருக்காங்களா? அப்போ பி மட்டும் வேணும்னா ஸ்கொயராக கண்டுபிடிச்சா ரூட்டாக மாறுமா? ரூட் ஒன்பதுன்னு வரும். ஒன்பதுக்கு ரூட் போடும்போது மூணு இன்ட்டு மூணு போடுவோமா? இதுலேருந்து ஒரு மூணு மட்டும் வெளியே வரும். இப்போ பி ஈக்குவல் மூணு. இப்போ ஏபி வச்சு சினோட வேல்யூ கண்டுபிடிக்கலாமா? இப்போது C square equal A square minus B square. A square value இருபத்தி அஞ்சு மைனஸ் பி ஸ்கொயர் வேல்யூ ஒன்பது. அப்போ லெஸ் பண்ணாங்கன்னா பதினாறா? இது சி ஸ்கொயரோட வேல்யூ.
அப்போ சி ஸ்கொயர் ஈக்குவல் பதினாறுனா சி ஈக்குவல் ஸ்கொயர் கொஞ்சம் ரூட்டாக மாறுமா? ரூட் பதினாறு. பதினாறு ரூட் போடும்போது நாலு இன்ட்டு நாலா, வெளியே வரும்போது ஒரு நாலு மட்டும் வருமா? சி ஈக்குவல் நாலு. முன்னாடியே சொல்லியிருக்கேன், சிக்கு பதில் பார்த்தீங்கன்னா ஏஇன்னு எழுதலாம். அப்போது சிக்கு பதில் ஏஇ ஈக்குவல் நாலுன்னு எடுக்கலாமா? அப்போ ஏனோட வேல்யூ நமக்கு தெரியும் அஞ்சு. அப்போது அஞ்சு இ ஈக்குவல் நாலுன்னு வருமா? இந்த பக்கம் பெருக்கலுக்கு அஞ்சு, இந்த பக்கம் கொஞ்சம் வகுத்தில் வருமா? அப்போ இ ஈக்குவல் நாலு டிவைட் பை அஞ்சு. இது ஈனோட வேல்யூ. சரிங்களா? இப்போ இதை வச்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு நான் கேட்டிருக்கேன் மையம். மையம் பார்த்தீங்கன்னா ஃபார்முலா நமக்கு தெரியும். H comma K equal H one zero கேவும் zero. சரிங்களா? அடுத்து பாருங்கள் குவியங்கள். ஒரு புள்ளி வரும்போது குவியம்னு எழுதியிருப்போம். இப்போ நமக்கு வந்து நமக்கு ரெண்டு புள்ளி கிடைக்கும், அதனால் குவியங்கள்னு எழுதியிருக்கோம். சரிங்களா? இதுக்கான formula H plus or minus C comma கேவா ஈக்குவல் ஹச் என்ன zero plus or minus C என்ன கண்டுபிடிச்சோம் நாலு கமா கே ஜீரோ. அப்போ எல்லாம் ஜீரோ ப்ளஸ் ஆர் மைனஸ் நாலுனா ப்ளஸ் ஆர் மைனஸ் நாலு தான் வரும், கமா ஜீரோ. இது பிரித்து எழுதலாமா? ப்ளஸில் ஒன்று மைனஸில் ஒன்று எழுதும் போது ப்ளஸ் நாலு கமா ஜீரோ மற்றும் மைனஸ் நாலு கமா ஜீரோ. சரிங்களா? அடுத்து பாருங்கள் முனை. இங்கே ரெண்டு முனைகள் வரும்போது முனைகள்னு போடுவோம். அதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். H plus or minus A comma கேவா ஈக்குவல் ஹச்னோட வேல்யூ என்ன ஜீரோ ப்ளஸ் ஆர் மைனஸ் ஏனோட வேல்யூ என்ன கண்டுபிடிச்சோம் நம்ம? ஏ ஸ்கொயரோட வேல்யூ இருபத்தி அஞ்சு, ஏனோட வேல்யூ அஞ்சு கமா கேனோட வேல்யூ ஜீரோ ஈக்குவல் கூட்டும் போது ப்ளஸ் ஆர் மைனஸ் அஞ்சுன்னு வருமா, கமா ஜீரோ. இதை பிரித்து எழுதும் போது ப்ளஸ் அஞ்சு கமா ஜீரோ ஒன்று மற்றும் மைனஸ் அஞ்சு கமா ஜீரோ. சரிங்களா? அடுத்து பாருங்கள் இயக்கு வரைக்கான சமன்பாடு. இயக்கு வரையின் சமன்பாடு. இயக்கு வரை சமன்பாடுக்கான formula x equal plus or minus A divide by Eya equal plus or minus A பார்த்தீங்கன்னா அஞ்சு டிவைட் பை இ வந்து நாலு பை அஞ்சா இப்போ நாலு டிவைட் பை அஞ்சு ஈக்குவல் ப்ளஸ் ஆர் மைனஸ் வகுத்துக்கு இருக்கிற அஞ்சு மேலே வச்சு பெருக்கல்ல மாறுமா? அப்போ அஞ்சு இன்ட்டு அஞ்சுன்னு வருமா? டிவைட் பை நாலு. இப்போ அஞ்சு இன்ட்டு அஞ்சு இருபத்தஞ்சி ப்ளஸ் ஆர் மைனஸ் இருபத்தி அஞ்சு டிவைட் பை நாலு. சரிங்களா? இயக்க வரைக்கான சமன்பாடு ப்ளஸ் ஆர் மைனஸ் இருபத்தஞ்சி டிவைட் பை நாலு. ஓகேங்களா? பிளாக்ல கொடுத்துக்கோங்க. அடுத்து பாருங்கள் செகண்ட் சப்டிவிஷன். அடுத்து பாருங்கள் second subdivision question x square divide by three plus y square divide by ten equal ஒன்னா. இப்போது இந்த சமன்பாடை பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும் ஏவோட வேல்யூவோட இங்கே பி பாருங்க டென் பெருசாக இருக்கா? அப்போது இந்த நம்ம ஃபார்முலா படி எழுதும் போது என்ன வரும்? X minus x minus h whole square divide by b square plus y minus k whole square divide by a square equal ஒன்னா. அப்போது வேல்யூ ஃபஸ்ட்டு பாருங்க, கீழே வந்து எந்த நம்பர் பெருசாக இருக்கோ அந்த அச்சு தான் வரும். சரிங்களா? அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா நெட் அச்சு ஒய் பெருசாக இருக்குது, அப்போ நெட் அச்சு ஒய் அச்சு ஆகும். ஒய் அச்சுடைய நீள்வட்டம்னு எடுத்து எழுதிக்கோங்க. சரிங்களா? அப்போது ஃபஸ்ட்டு பாருங்க, நான் பி ஸ்கொயர் ஏ ஸ்கொயர் கண்டுபிடிக்கலாமா? அப்போது ஏ ஸ்கொயர்னும் போது பத்தா, அப்போது ஏன்னும் போது ஸ்கொயர் இது வச்சா ரூட்டாக மாறுமா? ரூட் பத்து, பத்துக்கு ரூட் போட முடியாது, ரெண்டு இன்ட்டு அஞ்சு தான் வரும். ஸோ அப்போ ரூட் பத்து அப்படியே வச்சுக்கலாம். அதே போல் பி ஸ்கொயர்னும் போது மூணு வருமா? பி மட்டும்தான் வேணும். இப்போது ஸ்கொயர் கொஞ்சம் ரூட்டாக மாறுமா? ரூட் மூணு, ரூட் மூணு இது பண்ண முடியாது. அப்போ ஏ ஈக்குவல் ரூட் பத்து, பி ஈக்குவல் ரூட் மூணு அப்படியே இருக்கட்டும். இதை வச்சு பாருங்கள், சீனோட வேல்யூ கண்டுபிடிக்கலாமா? இப்போ c square equal a square minus b square. A ஸ்கொயரோட வேல்யூ பத்து மைனஸ் பி ஸ்கொயரோட வேல்யூ மூணு. சரிங்களா? இப்போ கழிக்கும் போது ஏழா, இது சி ஸ்கொயரோட வேல்யூ ஏழு, நமக்கு சி தான் வேணும். அப்போது ஸ்கொயர் இந்த பக்கம் போச்சுன்னா ரூட்டாக மாறுமா? இப்போ சி ஈக்குவல் ரூட் ஏழு. முன்னாடியே சொல்லியிருக்கோம் சிக்கு பதில் ஏஇன்னு எழுதலான்ட்டு. இதுக்கு பதில் ஏஇ ஈக்குவல் ரூட் ஏழுன்னு எழுதலாமா? இந்த இடத்துல ஏனோட வேல்யூ நமக்கு தெரியும் ரூட் பத்து. இப்போ ரூட் பத்து into e divide equal root ஏழுன்னு வருமா? அப்போ வந்து பெருக்கலுக்கு ரூட் பத்து இந்த பக்கம் கொஞ்சம் வகுத்தில் வருமா? அப்போ இ ஈக்குவல் ரூட் ஏழு டிவைட் பை ரூட் பத்து. இது ஈனோட வேல்யூ. சரிங்களா? இப்போ நம்மக்கிட்ட பாருங்கள் ஏ பி ஈனோட வேல்யூ இருக்கா? இதை வச்சு ஃபஸ்ட்டு என்ன கண்டுபிடிக்கணும்? மையம்.
மையம் என்ன? H comma K. H comma K நம்ம வேல்யூ பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த இதில் பாருங்கள். இப்போ கொஷின் படி இங்கே எடுத்து எழுதும் போது என்ன வந்திருக்குன்னா x minus zero whole square divide by மூணு plus y minus zero whole square divide by a ஸ்கொயர்ன்றது பத்து ஈக்குவல் ஒன்று. இது ஃபார்முலா படி இந்த ஃபார்மேட்டில் வரும்போது ஹச் கமா கே நமக்கு ஜீரோ. சரிங்களா? அப்போது இந்த இடத்துல ஹச் கமா கே வந்து ஜீரோ கமா ஜீரோன்னு வருமா? அடுத்து பாருங்கள், குவியங்கள் ரெண்டு புள்ளி வர்றதுனால குவியங்கள், இந்த குவியம்னு எழுதலாம். அதுக்கு என்ன ஃபார்முலா பார்த்தீங்கன்னா h comma k plus or minus c equal h வந்து ஜீரோ, கேவும் ஜீரோ, ப்ளஸ் ஆர் மைனஸ் சீனோட வேல்யூ ரூட் ஏழு. எடுத்து எழுதும் போது ஜீரோ ஜீரோ வந்து ப்ளஸ் ஆர் மைனஸ் பண்ணும்போது அதுதான் கிடைக்கும். இப்போ ப்ளஸ் ஆர் மைனஸ் ரூட் ஏழு. சரிங்களா? இப்போ நீங்கள் பிரித்து எழுதணும் அப்படின்னா ஜீரோ கமா ப்ளஸ் ரூட் ஏழு மற்றும் ஜீரோ கமா மைனஸ் ரூட் ஏழு. அடுத்து பாருங்கள், முனை முனைகள்னும் போது இதுக்கான formula h comma k plus or minus ஏவா? ஹச்னோட வேல்யூ ஜீரோ கமா கேனோட value zero plus or minus ஏனோட value பார்த்தீங்கன்னா ரூட் பத்தா? இப்போ ரூட் பத்து. இப்போ இதை எடுத்து எழுதும் போது zero comma plus or minus root பத்துன்னு வருமா? இது பிரித்து எழுதும் போது ஜீரோ கமா ப்ளஸ் ரூட் பத்து ஒன்றும் மற்றும் ஜீரோ கமா மைனஸ் ரூட் பத்துன்னு ஒன்று வருமா? அடுத்து பாருங்கள், இயக்கு வரைக்கான சமன்பாடு. சரிங்களா? அப்புறம் இயக்குவரை சமன் பண்ணும்போது அதுக்கான ஃபார்முலா பார்த்தீங்கன்னா y equal plus or minus a divide by ஈயா ஈக்குவல் ப்ளஸ் ஆர் மைனஸ் ஏனோட வேல்யூ என்ன? ரூட் பத்து டிவைட் பை ஈனோட வேல்யூ ரூட் ஏழு டிவைட் பை ரூட் பத்தா? இப்போ அந்த வகுத்தில் இருக்கிற ரூட் பத்து மேலே போகும்போது பெருக்கல்ல மாறுமா? Equal plus or minus root பத்து இன்ட்டு ரூட் பத்து டிவைட் பை ரூட் ஏழுன்னு வருமா?
இப்போ ரூட் பத்து இன்ட்டு ரூட் பத்துன்னும் போது இது எப்படி எழுதலாம்னா plus or minus root of பத்து இன்ட்டு பத்துன்னு எழுதலாமா? டிவைட் பை ரூட் ஏழு. அப்போ ரெண்டு பத்துலேருந்து வெளியெடுக்கும் போது ஒரு பத்து மட்டும் வருமா ரூட்லேருந்து? ப்ளஸ் ஆர் மைனஸ் பத்து டிவைட் பை ரூட் ஏழு. இது இயக்க வரைக்கான சமன்பாடு. அடுத்து பாருங்கள் தேர்ட் சப்டிவிஷன் பாருங்கள். தேர்ட் சப்டிவிஷன் இப்போ இந்த கொஷினை பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இது அதிபர வளையான்னுட்டு. அப்போது இதுக்கான ஃபார்முலா பார்த்தீங்கன்னா x minus h whole square divide by a square minus y minus k whole square divide by b square equal ஒன்னா. அதுபடி இதை மாற்றி எழுதும் போது x minus zero whole square divide by இருபத்தி அஞ்சு minus y minus zero whole square divide by நூற்றி நாற்பத்தி நாலா ஈக்குவல் ஒன்று. அப்போது இதில் பார்த்தீங்கன்னா குறுக்கச்சு குறுக்கச்சு எக்ஸ் அச்சு உடைய அதிபரை அதிபரவளையமா. அப்போது இதை வந்து ஃபஸ்ட்டு பாருங்கள், நம்ம ஏ ஸ்கொயர்லேருந்து ஏவோட வேல்யூவும் பி ஸ்கொயர்லேருந்து பினோட வேல்யூவும் கண்டுபிடிக்கலாமா? அப்போ ஏ ஸ்கொயர் ஈக்குவல் என்ன கொடுத்துருக்காங்க? இருபத்தி அஞ்சா. இப்போ ஏ ஸ்கொயர் நம்ம இருபத்தஞ்சுன்னும் போது ஏன்னும் போது ஸ்கொயர் ரூட்டாக வருமா? ரூட் இருபத்தஞ்சி. இப்போ ஏ ஈக்குவல் இருபத்தஞ்சுக்கு ரூட் போடும்போது அஞ்சு இன்ட்டு அஞ்சுன்னு வருமா? இதுலேருந்து ஒரு அஞ்சு மட்டும் வெளியே வருமா ரூட்லேருந்து? இப்போ ஏ ஈக்குவல் அஞ்சு. அதே போல் பாருங்கள் பிக்கு போடலாமா? பி ஸ்கொயர் ஈக்குவல் நூற்றி நாற்பத்தி நாலா. பி மட்டும் தான் வேணும். இப்போ ஸ்கொயர் ரூட்டாக மாறுமா? ரூட் நூற்றி நாற்பத்தி நாலு. நூற்றி நாற்பத்தி நாலுக்கு ரூட் போடும்போது பன்னெண்டு இன்ட்டு பன்னெண்டுன்னு வருமா? இதில் ஒரு பன்னெண்டு மட்டும் வெளியே எடுத்தால் பி ஈக்குவல் பன்னெண்டு. நமக்கு ஏ பினோட வேல்யூ கண்டு கண்டுபிடிச்சிட்டாங்களா? இதை வச்சு பாருங்கள், C square equal A square plus B ஸ்கொயரா. ஏ ஸ்கொயரோட வேல்யூ இருபத்தி அஞ்சு ப்ளஸ் பி ஸ்கொயரோட வேல்யூ நூற்றி நாற்பத்தி நாலா. ரெண்டுத்தையும் கூட்டினா நூற்றி அறுபத்தி ஒன்பது. இது சி ஸ்கொயரோட வேல்யூ. நமக்கு சி மட்டும்தான் வேணும். அப்போது சி ஈக்குவல் ஸ்கொயராக கருத்து முடிச்சா ரூட்டாக மாறுமா? ரூட் நூற்றி அறுபத்தி ஒன்பதுன்னு வருமா? அப்போ நூற்றி அறுபத்தொம்பது ரூட் போடும்போது பதிமூணு இன்ட்டு பதிமூணு வருமா? இதுலேருந்து ஒரு பதிமூணு மட்டும் வெளியே வரும். இப்போ சீனோட வேல்யூ பதிமூணு. சீன்றதுக்கு பதிலாக நம்ம ஏஇன்னு எழுதலாம். அப்போ இதுக்கு பதில் ஏஇ ஈக்குவல் பதிமூணு அப்ளை பண்ணலாமா? ஏவோட வேல்யூ ஆல்ரெடி நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் அஞ்சு. அப்போ அஞ்சு இ ஈக்குவல் பதிமூணு. இப்போ இ ஈக்குவல் ஈனோட வேல்யூ மட்டும்தான் வேணும். அப்போ பெருக்கலக்கிற அஞ்சு இந்த பக்கம் அஞ்சுன்னு வகுத்தில் மாறுமா? பதிமூணு டிவைட் பை அஞ்சு.
இது ஈனோட வேல்யூ. இப்போ மட்டும் ஏனோட வேல்யூ இருக்குது, பினோட வேல்யூ இருக்குது, ஈனோட வேல்யூ இருக்குது. இதை வச்சு ஃபஸ்ட் நான் என்ன பிடிக்கணும்? மையம். மையத்துக்கான formula H comma K equal zero comma ஜீரோவா? ஹச்னோட வேல்யூவும் கேனோட வேல்யூவும். அடுத்து பாருங்கள் குவியம். இப்போ குவியங்கள் பார்த்திங்கன்னா இதுக்கான formula H plus or minus C comma கேவா ஈக்குவல் ஹச்னோட value zero plus or minus சினோட value பதிமூணு கமா கேனோட வேல்யூ ஜீரோ. அப்போ எழுதும் போது ப்ளஸ் ஆர் மைனஸ் பதிமூணு கமா ஜீரோன்னு வருமா? இது கூட்டினாலும் இந்த வேல்யூ மாறாது, அதே தான் வரும். இது பிரித்து எழுதுனாங்கன்னா பதிமூணு கமா ஜீரோ மற்றும் மைனஸ் பதிமூணு கமா ஜீரோ, ப்ளஸ் பதிமூணு ஒன்று மைனஸ் பதிமூணு ஒன்று பிரித்து எழுதணும்னா, இல்லை இதோ விட்டாலும் விட்டுடலாம். ஓகேங்களா? அடுத்து பாருங்கள் முனை. இப்போது முனைகள் அப்படின்னும் போது அதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். H plus or minus A comma கேவா ஈக்குவல் ஹச்னோட value zero plus or minus ஏனோட value பாருங்கள் அஞ்சு கமா கேனோட வேல்யூ ஜீரோ ஈக்குவல் இப்போ ஜீரோ ப்ளஸ் ஆர் மைனஸ் அஞ்சா, இப்போ கூட்டும் போது ப்ளஸ் ஆர் மைனஸ் அஞ்சு தான் வரும், கமா ஜீரோ. சரிங்களா? இது பிரி இது பிரித்து எழுதுனா ப்ளஸ் அஞ்சு கமா ஜீரோ ஒன்றும் மைனஸ் அஞ்சு கமா ஜீரோ ஒரு புள்ளி வருமா? அடுத்து பாருங்கள் இயக்குவரை. இயக்குவரைக்கான சமன்பாடு உங்களுக்கு ஃபார்முலா தெரியும். X equal plus or minus A divide by ஈயா. என்னோட வேல்யூவும் தெரியும், ஈனோட வேல்யூவும் தெரியும். அப்ளை பண்ணலாமா? அப்ளை பண்ணும்போது ப்ளஸ் ஆர் மைனஸ் ஏவோட வேல்யூ அஞ்சு டிவைட் பை ஈனோட வேல்யூ பதிமூணு டிவைடட் பை அஞ்சு. சரிங்களா? இப்போ அங்கே கீழே வகுத்தில் இருக்கிற அஞ்சு மேலே போகும் பெருக்கல்ல போகுமா? அப்போ ப்ளஸ் ஆர் மைனஸ் அஞ்சு இன்ட்டு அஞ்சு டிவைட் பை பதிமூணு வருமா? ஈக்குவல் அஞ்சு இன்ட்டு அஞ்சு இருபத்தஞ்சா? அப்போது ப்ளஸ் ஆர் மைனஸ் இருபத்தி அஞ்சு டிவைடட் பை பதிமூணு. இதுதான் இயக்க வரைக்கான சமன்பாடு. சரிங்களா? அடுத்து பாருங்கள் ஃபோர்த் சப்டிவிஷன்.
கொஷின் பாருங்கள், fourth subdivision y square divide by sixteen minus x square divide by nine equal ஒன்னா. இப்போ நமக்கு பார்க்கும்போது தெரியும் இது அதிபரவளையம், ஒய் பெருசாக இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா குறுக்கச்சு ஒய் அச்சா, இந்த ஃபார்முலா பண்ணி நம்ம எடுத்து எழுதும் போது x minus h x minus k whole square divided by a square minus y minus h whole square divide by b square equal ஒன்னா. அப்போ இதுபடி கொடுத்துக்கிறத மாற்றும் போது எக்ஸ் மைனஸ் ஜீரோ ஃபார்முலா படி இங்கே ஒய் வருமா, ஒய் மைனஸ் கேனோட வேல்யூ ஜீரோ, இந்த நம்பர் எடுத்துக்கிறது whole square divide by a square பாருங்கள் பதினாறு minus x minus zero whole square divide by b square பார்த்தீங்கன்னா ஒன்பது ஈக்குவல் ஒன்னா. இப்போது மைனஸ் பண்ணும்போது ஒய் மட்டும் வரும், ஒய் ஸ்கொயர் டிவைட் பை பதினாறு இங்கே இருக்கிறது minus x minus zero x இங்கே ஸ்கொயர் இருக்குது எக்ஸ் ஸ்கொயரு டிவைட் பை ஒன்பது ஈக்குவல் ஒன்று. இங்கே கொடுத்துருக்கிறது தான் ஃபார்முலா படி பிரித்து எழுதியிருக்கோம். அப்போது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா குறுக்கச்சு ஒய்ஹெச்சா, குறுக்கச்சு ஒய்ஹெச்சுடைய அதிபரவளையமாக இருக்குமா, அதிபரவளையம். இப்போது ஏ ஸ்கொயர் வச்சு ஃபஸ்ட்டு ஏ கண்டுபிடிக்கலாமா? ஏ ஸ்கொயர் ஈக்குவல் பதினாறா? இப்போ ஏ ஈக்குவல் ஸ்கொயர் ரூட் ஆகுமா? ரூட் பதினாறு. பதினாறுக்கு ரூட் போடும்போது நாலு இன்ட்டு நாலுன்னு வருமா? இல்லைன்னா ஒரு நாலு மட்டும் வெளியே வரும். அப்போ ஏனோட வேல்யூ நாலு. அதே போல் பாருங்கள், பி ஸ்கொயர் ஈக்குவல் ஒன்பதா? இப்போ பி மட்டும்தான் வேணும், ஸ்கொயர் வச்சு ரூட்டாக மாறும். ரூட் ஒன்பது ஈக்குவல் ஒன்பதுக்கு ரூட் போடும்போது மூணு இன்ட்டு மூணு ஒன்பதா? இல்லைன்னா ஒரு மூணு மட்டும் வெளியே வரும். பி ஈக்குவல் மூணு. இப்போது ஏ இருக்குது பி இருக்குது. இப்போ இந்த ரெண்டு வேல்யூ வச்சு சி கண்டுபிடிக்கலாமா? இப்போ C square equal A square plus B square. A ஸ்கொயரோட வேல்யூ பதினாறு ப்ளஸ் பி ஸ்கொயரோட வேல்யூ ஒன்பது, ரெண்டும் கூட்டினா இருபத்தஞ்சி. அப்போ சி ஸ்கொயர் ஈக்குவல் இருபத்தி அஞ்சு. நமக்கு சி மட்டும்தான் வேணும். இப்போ சி ஈக்குவல் ஸ்கொயர் ரூட்டாக போகுமா? ரூட் இருபத்தஞ்சி ஈக்குவல் இருபத்தஞ்சுக்கு ரூட் போடும்போது அஞ்சு இன்ட்டு அஞ்சுன்னு வருமா? ஒரு அஞ்சு வெளியே வந்துச்சுன்னா சியோட வேல்யூ அஞ்சு.
முன்னாடி சொல்லியிருக்கேன், சியை வந்து ஏஇன்னு எழுதலாம். அப்போது ஏஇ ஈக்குவல் அஞ்சுன்னு வருமா? நமக்கு ஏனோட வேல்யூ ஆல்ரெடி நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம் நாலுன்ட்டு. அப்போ நாலு இ ஈக்குவல் அஞ்சு. நமக்கு இ மட்டும் தான் வேணும் வேல்யூ. இப்போ இ வச்சுட்டு இந்த பெருக்கல் இருக்கிற நாலு இந்த பக்கம் கொஞ்சம் வகுத்தில் வருமா? அப்போ அஞ்சு டிவைட் பை நாலுன்னு வருமா? இது ஈயோட வேல்யூ. நம்மகிட்ட ஏபி ஈனோட வேல்யூ இருக்கா? இதை வச்சு ஃபஸ்ட்டு நான் கண்டுபிடிக்கணும் மையம் ஹச் கமா கேவா? ஹச் கமா கேனும் போது ஜீரோ கமா ஜீரோன்னு வருமா? அடுத்து பாருங்கள் குவியங்கள். இப்போ குவியங்கள்னும் போது இதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். H comma K plus or minus Chia equal H zero comma K zero plus or minus சீனோட value அஞ்சா? அப்போது ஜீரோ கமா இப்போ ஜீரோன்னும் போது ப்ளஸ் ஆர் மைனஸ் அஞ்சு அப்படியே வரும். இது பிரித்து எழுதணும்னா ஜீரோ கமா ப்ளஸ் அஞ்சு மற்றும் ஜீரோ கமா மைனஸ் அஞ்சு. சரிங்களா? அடுத்து பாருங்கள் முனைகள். முனையை கண்டுபிடிக்கிறதான formula H comma K plus or minus Eva equal H zero K zero plus or minus ஏனோட value நாலா ஈக்குவல். இப்போ எடுத்து எழுதும் போது zero comma plus or minus நாலுன்னு வரும். இது தனித்தனியாக நம்ம எடுத்து எழுதும் போது ஜீரோ கமா ப்ளஸ் நாலு மற்றும் ஜீரோ கமா மைனஸ் நாலா. அடுத்து பாருங்கள் இயக்க வரைக்கான சமன்பாடு, இயக்கு வரையின் சமன்பாடு. சரிங்களா? இப்போ எடுத்து எழுதிக்கலாம். இயக்க வரையின் சமன்பாடுன்னும் போது இதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். Y equal plus or minus A divide by ஈயா. இதில் பாருங்கள் ப்ளஸ் ஆர் மைனஸ் ஏவோட வேல்யூ நாலு டிவைட் பை ஈனோட வேல்யூ அஞ்சு பை நாலா. இப்போ இந்த வகுத்தில் இருக்கிற நாலு மேலே போச்சுன்னா பெருக்கல்ல மாறுமா? அப்போ என்னாகும்? ப்ளஸ் ஆர் மைனஸ் நாலு இன்ட்டு நாலு டிவைட் பை அஞ்சுன்னு வருமா? அப்போ நாலு நாலு பெருக்கும் போது பதினாறு ப்ளஸ் ஆர் மைனஸ் பதினாறு டிவைட் பை அஞ்சுன்னு வருமா? இப்போ இயக்க வரைக்கான சமன்பாடு y equal plus or minus பதினாறு டிவைட் பை அஞ்சு. ஓகேங்களா? பிளாக்கில் கொடுத்துக்கோங்க.